அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த ஜியோ பாலிடிக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய பயணம் நம்ம ஈரான்லேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா ஈரானில் தொடர்ந்து அடுத்தடுத்த குண்டுவெடிப்பு நிகழ்வுகள். அதனால் ஈரான் வந்து மூன்று மிகப்பெரிய ஒரு அதிரடி முடிவுகளை எடுத்திருக்காங்க. அங்கே அறிவிப்புகளும் மிகப்பெரிய ஒரு அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, ஈரான் எடுத்த மிக முக்கியமான முடிவு என்ன, அதாவது இப்போ உலக நாடுகளோட மிக முக்கியமான ஏற்றுமதியில் மறுபடியும் கை வைக்க போகிறாங்கன்ற ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்காங்க. அது உண்மையாக என்ன விஷயன்றதை அங்கே போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே அது கொஞ்சம் முடிஞ்சது அப்படின்னா உக்ரைனுடைய புலம்பல் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாட்டாமைக்கே சம்மன்லாம் அனுப்புகிறாங்களாம், எப்படி நீங்கள் ஆயுதங்கள் என்ன கொடுக்கலன்னு சொல்லலாம், நீங்கள் ஏற்கனவே கொடுக்குறேன்னு சொன்ன ஒப்புதல் எங்க அப்படின்ற மாதிரி தைரியமாக கேட்குறாங்களாம். யார்? ஜெலன்ஸ்கி தரப்புலேருந்து அமெரிக்காவை. அதனால் ஒரே புலம்பலாக இருக்குது. முதல் முறையாக ஒரு இரண்டு வருட இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் பிரஜட்டியோட பேரன் புட்டின் அவர்கள்கிட்ட வந்து பேசியிருக்கிறார். அதனால் இங்கே நிறைய விஷயங்கள் நம்ம ப பார்க்க போகிறோம் நம்ம. அதனால் நம்ம நேராக எங்கே போகிறோம், சம்பவ இடத்துக்கு போகிறோம். சண்முகம் அந்த வண்டியை விடு, நேராக சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம இறங்க போகிற இடம் தெஹ்ரானில் இறங்க போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்று அதிகாலை ஒரு ஏழு ஏழுலேருந்து பத்து மணிக்குள்ளாருங்க தெஹ்ரான்னு அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் மூன்று இடத்துல, ஒன்று ஒரு இடம் பார்த்தோன்னா ஆயுத குடோனு, இன்னொரு இடம் ஐஆர்ஜிசி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி, மற்றொரு இடம் வந்து ஐஆர்ஜிசிக்கு நெருக்கமான பகுதி. இந்த மூன்று இடத்துலையும் வந்து அடுத்தடுத்து டமால் டுமில் டமால் டுமில்னு குண்டு வெடிப்பு நிகழ்வு. இது வந்து ஏதோ திடீர்னு வெடிஞ்சதோ இல்லை மற்ற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது. குண்டு வெடிப்பு நிகழ்வு தொடர்ந்து கடந்த நான்கு நாட்களாக ஈரானுக்குள்ளார இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து பெரிய அளவுக்கு நடந்துகிட்டே தான் இருக்குது. அவங்க ஈரான் மறுத்தாலும் அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளும் அங்கே இருக்கக்கூடிய ஆதாரங்களும் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஸோ தொடர்ந்து சம்பவங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி ஈரான் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்களால அந்த கிராக் டவுன் பண்ணவே முடியல. அதாவது மொசாத்னுடைய லிங்கை இந்த மாதிரி உள்ள ஏதோ ஒரு சம்பவம் எசக்கு புசக்காக பண்ணிகிட்டே இருக்கிறது ஈரானால் தடுக்கவே முடியல. சொல்லி வச்ச மாதிரி ஐஆர்ஜிசியுடைய முக்கிய நிலைகள் இடத்துல தாக்கல் நடத்துகிறாங்க. அதுவும் ஐஆர்ஜிசியினுடைய கூட்டமே இதுக்கப்புறம் கூட்டப்பட வேண்டாம், அதாவது எல்லாரும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆக வேண்டான்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கூட கொடுத்துருக்காங்க. ஏன்னா முந்தானேத்து இரவு ஒரு கூட்டம் கூட்டப்படுறதுக்கு வெளியில் ஒரு பெரிய நிகழ்வு ஜஸ்ட் மிஸ்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் அந்த ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்தாங்க. அதனால் ஈரான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபாரினர்ஸ் யார் யாரெல்லாம் இங்கே ஈரானுக்குள்ளே இருக்காங்களோ முறையாக பர்மிஷன் இல்லாமல் மற்ற எது யாராக இருந்தாலும் சரி நீங்கள் தயவு செய்து வெளியே கிளம்புங்கன்ட்டாங்க. ஏன்னா நீங்கள் இஸ்ரேலுடன் மறைமுக ஒப்பந்தம் போட்டு நீங்கள் பண்ணுவீங்களான்ற அடிப்படையில் இனி ஈரானுக்குள் வெளிநாட்டவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் இஸ்ரே இஸ்ரேலுடன் இன்டெலிஜென்ட் கொலாபரேஷன் பண்ணி ஏதோ செஞ்சிட்ருக்கீங்க, முதல்ல நீங்கள் வெளியேறுங்கன்றாங்க. அதாவது ஃபுல்லாக அதை கிராக் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க மொசாத்னுடைய லிங்கை. இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சம்பவத்தின் உச்சமாக எடுத்துக்கலாம். அடுத்து ஈரான் வந்து அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு மெசேஜ் க்ளீனாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஐஏஇஏ வந்து எந்த ஒரு கோஆப்ரேஷனும் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, அது வந்து முறையாக நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அங்கே அதிபருடைய சிக்னேச்சர் போட்டு ஒரு பெரிய டாக்குமெண்ட்டே வெளியிட்டுட்டாங்க. இனி அவங்க யாரோ நாங்கள் யாரோ. இதுக்கப்புறம் திருப்பி திருப்பி ஓடி வந்து ஐஏ உள்ளே அனுப்புங்க, அவங்கள உள்ளே அனுப்புங்க அப்படிலாம் எங்ககிட்ட கேட்கவே கேட்காதீங்க, கதம் கதம் முடிஞ்சது முடிஞ்சது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்டோ போன்ற நியூக்ளியர் அணு நிலைகள் இருக்கக்கூடிய பகுதியில் கடுமையாக பாதிக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, மறுபடியும் நாங்கள் எப்படி திருப்பி கொண்டு வர போகிறோம், அதெல்லாம் நாங்கள் எதையும் வெளியிட அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்டதா? பாதிக்கப்பட்டது. மறுபடியும் உங்களால் புனரமைக்க முடியுமா? அமைக்க முடியும். அதை நாங்கள் எப்படி கொண்டு வர போகிறோன்றதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்ன்றாங்க. ஈரானுடைய அட்டாமிக் எனர்ஜியோட ஆர்கனைசேஷனுடைய தலைவர் இஸ்லாமி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் will continue, யார் தடுத்தாலும் தடுத்தாலும் இனி நடக்கக்கூடிய சம்பவம்லாம் ரொம்ப வேகமாக இருக்க போது, இனி அமெரிக்காவுக்கும் சம்மந்தம் இல்லை, இஸ்ரேலுக்கும் சம்மந்தம் இல்லை, ஐஏஓக்கும் சம்மந்தம் இல்லை, நீக்குங்கள் அந்த கேமராவை அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? சம்பவ இடத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாமா? மறுபடியும் அதே மாதிரி அதே மாதிரி ஒரு நிலைமையில் வந்து நிற்கிறாங்களா? இனி பேச்சுவார்த்தை கிடையாதுன்ட்டாங்க. நேற்று பெசஸ்கியன் அவர்கள் வந்து சொன்னார், ஈரான் மீது தாக்கல் நடத்த மாட்டேன்ற ஒரு உத்தரவாதத்தை அவர்கள் முழுமையாக அளிக்கும் பட்சத்தில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம்லாம் சொன்னார். ஆனால் என்று அது கூட அப்படி போக சொல்லுங்க அந்த பக்கம் ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் அங்கே அடித்தாங்கன்னா அவ்வளோதான், எங்கள் ஆயுதங்கள் ரொம்ப தயாராக இருக்குது, கதம் கதம் முடிச்சிருவோன்றாங்க. சரி, அதை விட இன்னொரு ரொம்ப முக்கியமான பதிவு, நீங்கள் டாப்பிக்கில் கூட நான் அதுதான் போட்டிருந்தேன் நான். ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் பகுதியில் உலகத்தின் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே வணிக கப்பல்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுகிற மிக முக்கியமான தளம். அந்த இடத்துல ஈரான் மறைமுகமாக கன்னி வெடிகளை அந்த அப்படியே வழியாக கடல் வழியாக அப்படியே தூக்கி வீசிட்டு போகிறப்போ போகிறாங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸ் சொன்னதாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வெளியிடுறாங்க? அந்த பத்திரிகையோட பேர் என்ன? Times of Israel. அதுக்கப்புறம் யார் வெளியிடுறாங்க? ராய்டர்ஸ் வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா பத்திரிகைகளும் ஓடி வந்து வெளியிடுறாங்க. அப்போ இதுக்கு மூல காரணம் யார் நினைக்கிறீங்க? Times of Israel. Times of Israel எங்கே இருக்குது? அது இஸ்ரேலில் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து எத்தனை பத்திரிகை எழுதுனாலும் சரி, இந்த செய்தியை எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, நீங்கள் நிறைய பேர் கூட ஓடி வந்து சொல்லலாம்.
இந்த மாதிரி ஈரான் வந்து கன்னி வெடிகளை வந்து மிதக்க விடுறாங்க அந்த இடத்துல, ரொம்ப பேர் ஆபத்து அப்படின்லாம் வந்து சொல்ல வரலாம். இது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா, போரின் உச்சபட்சத்தில் சப்போஸ் ஈரான் வந்து அந்த பகுதியை தடுத்தா கூட அவங்க அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்ய மாட்டாங்க. பட் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பேட் நேமை க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக இந்த பத்திரிகைகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பொய் செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏங்க, அவங்க நிறுத்தணும் அப்படின்னா வெளிப்படையாக நிறுத்திடுவாங்க. யார்? ஈரான் வந்து நிறுத்தணும் அப்படின்னா அப்படி கன்னி வெடிகளை மிதக்க விட்டுலாம் நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க கப்பல் பாதிக்கப்படும், அதே மாதிரி ரஷ்யா கப்பல் பாதிக்கப்படும், சீனாவுடைய கப்பல் பாதிக்கப்படும், எல்லாமே பாதிக்கப்படும் இது. ஸோ அந்த நாடுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாத முத்திரையை குத்தணுன்றதுக்காக இப்படி ஒரு பொய் செய்திகளை உலகத்தரம் வாய்ந்த பத்திரிகைகள் வாஷிங்டன் போஸ்ட்லேருந்து ராய்டர்ஸ்லேருந்து எல்லாமே இந்த செய்தியை வெளியிடுறாங்க. இதை வந்து நூறு பர்சன்டில் நான் வந்து ஆயிரம் பர்சன்ட் எத்தனை பர்சன்ட் என்னாலும் இந்த ஒரு செய்தியை நான் இதை வந்து மூணாவது தடவை சொல்கிறேன், நான் மறுக்கிறேன் மறுக்கிறேன் மறுத்து கொண்டே இருக்கிறேன். அப்படி வாய்ப்புகள் இல்லை. அவங்க தைரியமாக தடுப்பாங்க. ஏன்னா அவங்க இப்போ ரீசெண்டாக கூட ஜிபிஎஸ் ஜாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் வெளிப்படையாக சொல்கிறாங்க. எந்த கப்பலாக இருந்தாலும் சரி அடித்து நொறுக்கிடுவோம், முடிச்சிடுவோம் கதையை, நிறுத்துங்கன்னா நிறுத்துங்கன்னு சொல்லி அப்படி போயிடுவாங்க அவங்க. இது வந்து ஃபேக் செய்தியாக பாருங்கள். ஆனால் இருக்கிற சமாச்சாரம் அதுதான். என்ன திருப்பி திருப்பி இங்கேயே ஸ்ட ஸ்டக் ஆகிட்டு இருக்கு, சரி வா வா அடுத்தது வான்ற மாதிரி. இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய அளவுக்கான ஆயுதங்களை மறுபடியும் மறுபடியும் குவிச்சிட்டே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த மூன்று நாட்களாக ஓய்வே இல்லாமல் ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு வந்து இறங்கி கொண்டிருக்கிறதை கண்கூடாக பார்க்கிறோம். அது இல்லாமல் அடுத்தடுத்து ஆயுத ஒப்புதல்களை கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு ஒரு அவசர சூழ்நிலையாக அமெரிக்கா பார்க்குறாங்கன்னா, உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களை கூட ஃபுல்லாக நிறுத்திட்டு முழுக்க முழுக்க அவங்க இஸ்ரேலுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. இஸ்ரேல் ப்ளஸ் மிடில் ஈஸ்ட்டை கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால உக்ரைனை ஃபுல்லாக தள்ளி வச்சுட்டாங்க. கொஞ்சம் போ சண்முகம் அந்த பக்கம், என்கிட்ட மினரல் டீல் பண்ணிட்டல, அதோடு சரி உன் கதை முடிஞ்சுச்சு, அந்த பக்கம் போ அப்படின்ற மாதிரி தான் ஒதுக்கி விட்டாங்க. இப்போ இவங்களுக்கு சீனாவுக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. சீனா, நீங்கள் தொடர்ந்து ஈரானுடன் தொடர்பு ஏற்படுத்தி ஒரு சில வேலைகள்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, இறக்குமதியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, கொஞ்சம் தள்ளி நிற்பது சால சிறந்தது, அதனால் அவங்கக்கிட்ட பை பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு சின்ன எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் கரெக்டு தான். நேற்று கூட அமெரிக்கா என்ன சொன்னாங்க, சிரியாவில் மிகப்பெரிய நாங்கள் தடைகள்லாம் நீக்க போகிறோம்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பெரிய ஃப்ரெண்ட்ஸ் ஆக போகிறோம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கை கொடுக்கலான்ற மாதிரிலாம் சொன்னீங்க. யார்? இஸ்ரேல், சிரியா, அமெரிக்காலாம் சொன்னீங்க. ஆனால் பாருங்கள், இப்போ ஜஸ்ட் now நம்ம இந்திய நேரப்படி மாலை ஒரு ஐந்தே முக்கால் மணி இருக்கும். ஐந்தே முக்கால் மணியில் அங்கே இடிலிப்புன்ற ஒரு பகுதியில் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஆஸ்ட்ரைக் மூலிமா தாக்கல் நிகழ்த்துறாங்க. அதுக்கான வீடியோ பதிவும் பாருங்கள், முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பதிவுகள் பாருங்கள். அதுவும் இப்போ நேற்று தான் ரஸ்கா குஸ்கா என்ன பண்ணார், நான் இந்த முடிவை ம மனதார வரவேற்கிறேன், சிரியா போன்ற நாடுகள் மீது தடைகளை நீக்குவது என்பது வந்து அருமையான சூப்பரான முடிவு, வாழ்க வளமுடன் அளவுக்கெல்லாம் வந்து ஒரு மெசேஜ் தட்டி விட்டுருந்தார். பட்டு திடீர்னு அந்த இடத்துல ஒருவேளை ஆயுத குடோன்கள் ஏதாவது இருந்திருக்குமோ, ஐஎஸ்ஐஎஸ் ஏதாவது உள்ளே பூந்து வேலை செஞ்சுருப்பாங்களா அப்படின்னா கூட எல்லாமே இவங்க ஆளுங்க தானே, அவங்க ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லையே. பட் தொடர்ந்து தாக்குதல்களை வந்து நடத்திட்டே இருக்கிறாங்க. இன்னும் அங்கே விளக்கங்கள் கிடைக்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஸ்ரேல் வந்து லெபனானில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நிலைகள், அதாவது நார்த் லெபனான், சதர்ன் லெபனான் சொல்லுவாங்க. அந்த சதர்ன் லெபனான் தாக்கல் நடத்தும் போது அங்கே ஹெஸ்போல்லாவுடைய நிலைகள் வீடுகள்லாம் இருந்தது. அப்போ ஹெஸ்போல்லா என்ன சொன்னாங்கன்னா, அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிறைய நிதி உதவியெல்லாம் கொடுக்குறேன், மறுகட்டமைப்புக்கு நாங்கள் கொடுக்குறன்ற மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இடையில கூட ஒரு சில குடும்பங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பட் இப்போ திடீர்னு நிறுத்திட்டாங்க, கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டாங்கன்றாங்க. மேபி பண நெருக்கடியாக இல்லை ஈரான் மீது தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் போதிய அளவுக்கு நிதி வரலையா என்னன்னு தெரியல. பட் ஹெஸ்போல்லா நிறுத்தி வைத்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஈரான் உக்ரைன்கிட்ட சம்மன் மாதிரி அனுப்பி கொஷின் கேட்டிருக்காங்க, எங்களுடைய அணு நிலைகள் மீதெல்லாம் தாக்கல் நடத்தியிருக்காங்க, நீங்கள் பெருசாக பயங்கரமாக பேசுகிறீங்களே, உங்கள் நிலைகள் மீது ரஷ்யா தாக்கல் நடத்துறதுக்கு தீவிரவாத தாக்குதல் அது இதுன்னு சொல்கிறீங்களே, அதே மாதிரி தான் இங்கேயும் நடத்தியிருக்காங்களே, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, இதையும் நீங்கள் தெரிவிக்கலாமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க. ஏன் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக கேட்குறாங்க ஈரான் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு ஈரான் சார்பாக போராட்டம் பண்ணதில் பெரிய அளவுக்கு எசகு புஸ்கா பண்ணிட்டாங்க, ஏகப்பட்ட சேதாரம் பண்ணிட்டாங்க, இங்கேயும் வந்து உள்ளே பூந்து பெரிய அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்து இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு குற்றச்சாட்டு சொல்ல, ஈரான் வந்து உக்ரைனை பார்த்து யாரை பார்த்து என்ன பேசுகிறீங்க, அது அவங்க பண்ணதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும், பொத்தாம் பொதுவாலாம் சொல்லாதீங்கன்றாங்க. இன்றைக்கி என்ன கேட்குறாங்கன்னா, அவ்வளோ நீங்கள் நேர்மையான நாடாக இருந்தால் ஏன் நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கல அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் கேட்டு வச்சுருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்து ஹமாஸ் கிட்ட பேச்சுவார்த்தை அறுபது நாள் சீஸ்பயர் வந்து ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்கப்புறம் அந்த சீஸ்பயர் வெற்றி பெறுமா பெறாதான்றதை நம்ம உங்கள் ஆர்கே சேனலில் ஒரு குழு கொடுத்தேன். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, இன்றைக்கி ஹமாஸ் தரப்பில் நாங்கள் இந்த அறுபது நாள் சீஸ்பயர், ஐம்பத்தஞ்சு நாள் சீஸ்பயர் இதுக்கெல்லாம் நாங்கள் வரல, முழுமையான வார் நிறுத்தம் மட்டும்தான் நாங்கள் ஒத்து வருவோம், இல்லைன்னா அதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற ஒரு வா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த அறுபது நாள் சீஸ்பயர் வந்து ஹமாஸுக்கு உட்படலை அப்படின்னா இனி நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, அது கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், அதை நான் இஸ்ரேல் வசம் ஒப்படைக்கிறேன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார் காலையிலே. இப்போ உடனே நெதன்யாகு அவர்கள் அவ்வளோதான், ரைட், இனிமேட்டு எங்கள் டைமு நாங்கள் பார்த்துக்கிறோன்றாரு. உங்கள் டைம்ல இல்லை, ஏற்கனவே நீங்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேல் காசாவுக்குள்ளார பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதற்கு இன்று காசா தரப்பில் ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவை வந்து அவங்க ஹமாஸ் தரப்பில் என்ன நீங்கள் சுட்டி காட்டு, ஹமாஸ்ன்ற பாருங்கள், இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ஸ் சார்பாக என்ன சுட்டி காட்டியிருந்தாங்கன்னா, இவங்க நடத்தப்படுறவங்க எல்லாமே சிவிலன்ஸோட உடையில தான் தாக்கல் நிகழ்த்துறாங்க. அதனால் சிவிலன்ஸு மீதி எதுவுமே எந்த வித்தியாசமும் தெரியாதனால like treat as a Hamas, நாங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் ஹமாஸாக தான் நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இப்போ சராசரியாக ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றி இருபது பேர் பக்கம் வந்து இறந்து போயிட்டுருக்காங்க. தாக்குதலை கடுமையாக்கி கொண்டிருக்கிறது. இனி ஹமாஸ் இல்லாத காசாவை முழுமையாக உருவாக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இனி எங்களுடைய தாக்குதல்களை வேறு விதமான தாக்குதல்களை பார்க்க போகிறீங்க. அது கத்தார் வசம் ஒப்படைச்சோம், கத்தார் முடியலன்ட்டாங்க, இனி நாங்கள் பார்த்துக்கிறோன்னு இருக்காங்க. அப்படின்னா காசா I think இன்னும் ஒரு அடுத்த ஒரு மூணு ஒரு வாரத்துக்குள்ளார பெரிய விதமான தாக்குதல்கள் நிகழ்த்துவதற்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே அப்படி தான் போயிட்டுருக்கு. பிணைய கைதிகளை விடுவித்தார்கள் என்றால் நிலைமை சற்று சுமூகமாக மாறும், இல்லை என்றால் நிலைமை இன்னும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதுதான் நாங்கள் இறுதியான முடிவாக இருக்கும். இனி அவங்கவுங்க முடிவு பண்ண வேண்டியது அவங்கவுங்க பொறுப்பு. ஹமாஸா இஸ்ரேலான்றது இனி அவங்களோட முடிவு. அப்படியே கொஞ்சம் தள்ளி எந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, ஈரானுடைய இறுதி செய்தியை நம்ம சொல்லி முடிக்கணும்னா, ஈரான் வந்து கொஞ்சம் மன வருத்தப்பட்டாங்க. ரஷ்யா எங்களுக்கு வந்து சரியான சமயத்தில் ஆயுதங்கள் கொடுக்கல அப்படின்றத வந்து ஈரானுடைய டெப்டி ஸ்பீக்கர் வந்து இன்றைக்கி மனசு விட்டு பேசியிருக்கிறார். நாங்கள் போர் விமானங்களோ இல்லை எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோ கேட்டோம், பட் அங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாதுன்ட்டாங்க அப்படின்னாங்க. அவங்க எப்படி சார் முடியும் இந்த போர் இருக்க சூழலில்? அதாவது நீங்கள் திடீர்னு இப்போ கேட்குறீங்க, இந்தியா வந்து எப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட அக்ரிமெண்ட்டு இன்னும் அதுவே இன்னும் வந்து சேரல, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு அதுவே அடுத்த வருஷம் தான் வரும்ன்றாங்க. அப்படின்னும் போது ஏதோ இவங்க சீனா கிட்ட போன உடனே இந்தாங்க ஒரு நாற்பது போர் விமானம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் ஈரானுடைய டெப்டி ஸ்பீக்கர். உடனே எனக்கு போர் விமானம் கொடுங்க, நாலு ரெண்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அனுப்பி விடுங்க அப்படின்ற மாதிரி நினச்சி பேசுகிறாரு. அது சீனா கிட்ட வேணால் இருக்கும், நிறைய தேர் கடை வச்சுருப்பாங்க, அது வந்து செயல்படுமா படாதான்றது அவங்க பாடு, அது எப்படின்னு தெரியல. பட் இவரை கோச்சிக்கிட்டார், ரஷ்யா இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு. அசர்பைசானுமே கூட அவங்களுடைய பகுதியிலிருந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது இல்லாமல் இஸ்ரேலுடன் இணைந்து ஒரு சில வேலைகள் பண்ணியிருக்காங்கன்னு இன்றைக்கி அசர்பைசானுக்குமே வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்கன்றது கூடுதல் தகவலுங்க. இப்போ நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். இன்றைக்கி காலையிலேருந்து உக்ரைன் வந்து அதிர்ச்சி மலையில் அதிர்ச்சி மலையில் அதிர்ச்சி செய்தியில் வந்து மலாந்து கிடக்கிறார் ஜெலன்ஸ்கி. என்ன காரணம் அப்படின்னா, ஆயுதம் வந்து ஆல்மோஸ்ட் மேக்சிமம் நிறுத்திட்டாங்க. இப்போ அமெரிக்கானுடைய ஆயுதம் வந்து உக்ரைனுக்கு நிறுத்திட்டாங்க அப்படின்னாவே ஆல்மோஸ்ட் நீங்கள் ரஷ்யா கிட்ட சரண்டர் ஆயிருங்க அப்படின்றது ஒரு மறைமுக செய்தி தான் அப்படின்ற மாதிரி பத்திரிகையில் எழுதுறாங்க. இன்னும் ஒரு படி போயிட்டு மேலே போயிட்டு துருக்கி டுடே துருக்கி டுடேன்ற பத்திரிகை வந்து அமெரிக்காவுக்கு சம்மன் அனுப்பியது உக்ரைன், ஏன் எங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கலன்றாங்க. இது கோபத்தின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம், சைடு கேப்பில் போட்டு விட்றாங்கன்னாக்கலாம். பெரிய அண்ணனுக்கே சம்மன் அனுப்ப முடியுமா? அதுவும் அமெரிக்கா அம்பாசிடருக்கு நீங்கள் சம்மன் அனுப்பிடுவீங்களா?
அது ஒரு ட்விஸ்ட் பண்ணி விடுறது தான். சம்மன்லாம் அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் விளக்கங்கள் கேட்குறாங்க. ஐயா நீங்கள் வந்து ஆயுதங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, இன்னும் ஏன் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அதையும் மீறி ரொம்ப கேட்டிங்கன்னா நம்ம ஒரு லோக்கல் பாஷையில் சொல்லுவாங்கள்ல, கழுத்து மேலே ரெண்டு தட்டி ஒதுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பார்த்து ரொம்ப கிளியர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். I think இது ரெண்டு மூணு ஆங்கிளில் பார்க்கலாம் அந்த ஜியோ பாலிட்டிக்ஸில். ரஷ்யா மீது அடுத்தடுத்து தடை போகிறதுனால அமெரிக்கா பொருளாதார சிக்கல்களை சந்திக்கிறோன்னு உணர்றாங்க போல். ஏன்னா ஏற்கனவே அவங்க பிபிபி பிக் பியூட்டிஃபுல் பில் இருக்கு இல்லையா, நாலு ட்ரில்லியன் எக்ஸ்ட்ரா கடன் வாங்குறாங்க. இன்னுங்க அடுத்தடுத்த தடையினால் நம்மளுக்கும் பொருளாதார சிக்கல் வருது. அதனால் நம்ம பேசாமல் தடையை நீக்கலாமா அப்படின்ற ஒரு யோசனையில் வராங்களோன்னு எனக்குள்ளே தோணுது. அவ்வளோ சீக்கிரம் விலக மாட்டாங்க. என்ன பாருங்கள், நேற்று வந்து ஹங்கேரியில் இருக்கக்கூடிய அணு நிலைகளை உருவாக்குறதுக்காக தடைகள் நீக்கிறாங்க ரோஸ் அட்டம்க்கு. இன்றைக்கி மறுபடியும் வந்து ரோசோபோரன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்போர்ட் நிறுவனம், அது அந்த எக்ஸ்போர்ட் நிறுவனத்துக்கும் தடையை நீக்கிறாங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தைரியமாக தாராளமாக பண்ணுங்கன்றாங்க. இந்த செய்தியெல்லாம் கேட்ட ஜெலன்ஸ்கி வந்து மலாந்து விழுந்துவார்னு நினைக்கிறேன் நான். நேற்று ஹங்கேரி மீது பொருளாதார தடை நீக்கும் போதே அங்கே மனுஷன் வந்து பகபகன்னு இருந்தார். இதில் போதாத குறைக்கு ஏற்றுமதி நிறுவனத்துக்கும் பொருளாதார தடை நீ க நீ அதாவது நீக்கினதை வந்து சரி செஞ்சுட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னதை வந்து பெரிய ஒரு விஷயமா பார்க்கலாம் நம்ம. சீனாவுக்கு நேற்று தான் ஒரு செய்தி சொன்னாங்க. ஐயா இது வரைக்கும் எங்கள் நாட்டுக்குள்ளே அனுப்புகிற முக்கியமான ட்ரோன் இந்த மாதம் மட்டும் ஒரு நான் ஐயாயிரம் ட்ரோன் அனுப்பியிருக்காங்க. அதில் எண்பது பர்சன்ட் எல்லாம் எடுத்து சோதித்து பார்த்ததில் எல்லாமே சீனானுடைய உதிரி பாகங்கள் தான். அதனால் நீங்கள் வந்து ரஷ்யாவோட எங்களை சீனாவுக்கு பொருளாதார போடுங்கன்ற மாதிரிலாம் பெருசாக சொன்னாங்க. அது எப்படி நடக்குன்றதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸ்லோவோக்கியா கூட அதாவது ராபர்ட் ஃபைகோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்கள், எத்தனை நாளைக்கு தான் உங்களோட பிரச்சனைக்காக நாங்கள் அந்த சுமையை சுமக்கிறது, எங்களுடைய கேஸ் அண்ட் ஆயில் பிரச்சனையை விலையேற்றத்துக்கு மொத்த காரணம் வந்து உக்ரைன் மட்டும்தான். இனி நாங்களாம் வந்து சுமக்க தயாராக இல்லை. நாங்கள் கேஸ் ப்ரௌன் கிட்ட தொடர்ந்து நாங்கள் கான்ட்ராக்ட் ஏற்படுத்துவோம், இனி நாங்கள் வாங்க தான் போகிறோம், உங்களால் நாங்கள் வந்து சுமைகளை சுமக்க விரும்பவில்லைன்ட்டாங்க. பிரஜிட்டியோட பேரை வந்து இன்றைக்கி காலையில் ஃபோனில் பேசியிருக்கிறார் புடின் அவர்கள்கிட்ட. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேசுனதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போகும்போது அவர் அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சியில் உட்கார வச்சார். ஹலோ பிரஜிட்டி பேரா எங்கே உட்காந்துருக்கிற அப்படின்னு உடனே நான் இங்கே தான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப தள்ளி வைத்தார். அப்பயே மேக்ரன் அவர்கள் என்ன உணர்ந்தார்னா, அவர் உலகத்தின் ஒரு ரெண்டாவது மூன்றாவது நாட்டம் இல்லையா, அவர் இப்படி தள்ளி உட்காந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ண உடனே அது அதனால தான் ரஷ்யாவை எதிராகவே நிற்கிறார் அவர். இன்றைக்கி ரொம்ப நேரம் பேசினாருன்றார். ஆனால் என்னதான்பா பேசுனீங்க அப்படின்னா, அவங்க தரப்புலையும் அனௌன்ஸ் பண்ணல, இவங்க தரப்புலையும் அனௌன்ஸ் பண்ணல, ஆனால் நாங்கள் பேசணுமா பேசணுன்றாங்க. சரி ஏதாவது ஒரு வரியில் சொல்லுப்பா செய்தியே பிரஜிட்டி பேரா அப்படின்னு கேட்டால் அவர் என்ன, ஏங்க பிரஜிட்டின்றது அவரோட ஒய்ஃபை சொல்கிறேன், ஏதோ நான் அதை இப்படி சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் எதோ நினச்சிக்காதீங்க.
அவர் ஒரே வரியில் என்ன சொன்னார்னா, சரி ஓகே, அவர் வந்து இப்போதைக்கு அமைதி விரும்பல, அவர் அவ்வளோதான், அவர் வந்து சீஸ்பயரே விரும்பலன்றதை ரொம்ப தெளிவாக சொல்கிறாருன்றாங்க. ஹங்கேரியும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போதும், இவங்களால் நம்ம பிரிஞ்சது போதும், நம்ம எல்லாம் ஒன்றா சேரலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்லோவோக்கியாவும் லாட்வியாவும் ஓடி வந்து நாங்கள் ஆயுதங்களை கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இந்த பொருளாதார நெருக்கடிகள், ஆயுதங்கள் யாரும் வரல, அதனால் இவங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக கனடா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கு, எவ்வளோ ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கான ரஷ்யாவிடமிருந்து திருடப்பட்ட சொத்துக்கள், என்ன சொத்துக்கள், ரஷ்யாவுடன் திருடப்பட்ட சொத்துக்களை பணமாக மாற்றி கொடுக்குறாங்க. இது வரைக்கும் எந்தெந்த நாடுகள் ரஷ்யாவுடைய சொத்துக்களை திருடி வச்சுருக்காங்க அப்படின்னா, பெல்ஜியம் தான் அதிகமாக இருக்குது திருடப்பட்ட சொத்துக்களில். அதில் ஸ்டேட் அசட்டு ப்ரைவேட் அசட்னு தனியாக இருக்குது, இரநூத்தி ஐம்பத்தி நாலு பில்லியன். அடுத்து ஃப்ரான்ஸ்கிட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு பில்லியன், ஜப்பான்கிட்ட ஐம்பத்தி எட்டு, யூகே கிட்ட நாற்பத்தி ஏழு. அப்படியே கீழே பாருங்கள், ஆஸ்திரியா, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, யூஎஸ்எஸ், இது எல்லாமே ஃபுல்லாக திருடி வைத்திருக்காங்க. இன்னும் உக்ரைனுக்கு கொடுத்தாங்களான்னா கொடுக்கல. ஏன்னா நாளைக்கு முன்ன பின்ன பேச்சுவார்த்தை வந்து ஏதாவது உடன்பட்டாங்கன்னா இதெல்லாம் திருப்பி கேட்டு வாங்கணும். அதனால் அப்படியே யோசனை பண்ணிட்டு பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. இதனால் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் வந்து தனது நம்பகத்தன்மையை இழந்துட்டாங்க. ஏதோ ஒரு நாடு சண்டை போடும்போது மூன்றாம் தர நாடுகள் ஓடி வந்து அவங்க ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்கன்ற ஒற்றை காரணத்திற்காக அந்த நாட்டோட சொத்தை முழுமையாக முடக்கி திருடி அது ஃபுல்லாக அந்த நாட்டுக்கு கொடுப்பது என்பது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சண்டையில் சம்மந்தமே இல்லாமல் அங்கேருந்து ஒரு நாடு, இப்போ போலந்து எடுத்துக்கலாம். போலந்து வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக பாகிஸ்தான் செயல்படுகிறது, தாக்கலை நிகழ்த்துகிறது, அதனால் பாகிஸ்தானோட சொத்துக்களை முழுமையாக முடக்கி நான் வந்து இந்தியாவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? இல்லை எப்படி இருக்கும் இந்த இடத்துல? இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத நாடுகள் எல்லாமே ஒன்று ஒன்று அனௌன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா உலகத்தினுடைய வியாபார தன்மையை வந்து பாதித்திடும். வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் இந்த இடத்துல மங்குனி அமைச்சராக இருப்பதால் இது நாளை பிற்காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்கணும் பாருங்கள். தனது கோபத்தை எல்லாம் வந்து பழி எடுக்க போகிறாங்க ரஷ்யா. அமெரிக்காவும் சேர்த்தி தான் சைடில் கேப்பில் வந்து அவங்க தரப்பில் ஒரு சைடு வந்து பார்ப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு. இந்த வீடியோவோட இறுதி பதிவில் நம்ம அசர்பைசானுடைய பிரச்சனை பார்த்துடலாம். குறிப்பாக ரஷ்யாவுடைய அசர்பைசான், ரஷ்யா அசர்பைசானோட பிரச்சனை நாளுக்கு நாள் கொஞ்சம் பெருசாகிட்டே போகுது. ரஷ்யா தரப்பில் விளக்கமாக சொல்லிட்டாங்க, எங்களுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கன்றாங்க. பட் அந்த கஸ்டோடியல் டெத் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது இன்னும் ஓயுமா ஓயாதா அப்படின்னா, நேற்று ரஸ்கா கொஸ்கா வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டார். இந்த மாதிரி ஹலோ கேட்குறான் மேக்ரான் இருக்காங்களா, கொஞ்சம் பார்த்து சோதானமாக பண்ணி விடுப்பா, அவங்கள என்ன பண்ணால் வழிக்கு வருவாங்கன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிற மாதிரி பண்ணுப்பான்னு சொல்லி விட்டார் போல். இன்றைக்கி ஐரோப்பாவும் ஓடி வந்து இவங்களுக்கு ரஷ்யாவுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. ஜனநாயகத்துக்கு விரோதமாக இந்த மாதிரி நீங்கள் எப்படி நடந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. அப்படி என்னதான் நடந்தாங்கன்னா அது ஐரோப்பாவுக்கு தெரியாது, இருந்தாலும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. சரி, அசர்பைசானும் தான் என்ன பண்ணணும், கொஞ்சமாவது அமைதியாக போகலான்னா ரொம்ப லோக்கலாக ம அந்த கீழே நம்ம லோக்கல் சண்டையில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க எதிரி ஒருத்தனை அடித்தாங்கன்னா இவங்க ஒன்று அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நேற்று என்ன பண்ணீங்க, வீடியோ வந்து இப்படி அவங்க வெளியிட்டாங்கன்னு நீங்கள் வெளியிட்டீங்க. அதுக்குன்னு பாருங்கள், அசர்பைசான் வந்து இன்றைக்கி ரஷ்யாவுடைய மக்களை ஃபுல்லாக பிடிச்சி அடி அடின்னு அடித்து மூஞ்செல்லாம் வீங்கி போய் ஒருத்தர் கண்ணே இல்லைங்க, ஃபுல்லாக ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபோட்டோவாக எடுத்து வெளியிடுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லை என்ன சொல்ல வரீங்க இந்த உலகத்துக்கு? இதெல்லாம் ஜெலன்ஸ்கி கொடுக்குற ஐடியாவாக இருக்கும்னு எனக்கு அப்போவே தெரிஞ்சுது. நினச்சி பாருங்கள், நீங்கள் கைது பண்ணுறீங்க இது பண்ணுறீங்கன்னா கூப்பிட்டு நீங்கள் அது பண்ணுங்கள், அதை நீங்கள் வெளிப்படையாகவே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வெளியிடுறீங்க, ரஷ்யாவுக்கு செய்தியாக சொல்லுங்கள் அப்படின்னா அங்கே என்ன நடக்குதுங்க? இல்லை என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? அதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு பதற்ற சூழ்நிலையை உருவாக்குறாங்கன்னு தான் தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரஷ்யா ரஷ்யானுடைய செய்தி நிறுவனங்களை சேனல்களை அர்மீனியா வந்து தடை விதிக்கிறாங்க, அடுத்தடுத்து தடை விதிக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம இரண்டு விஷயத்தை பார்க்கலாம். தலாய் லாமா, திபெத்தில் இருக்கக்கூடிய தலாய் லாமா அவர்கள் வந்து நான் மறுபடியும் ரீஇன்கார்னேஷன், அதாவது மறுபிறவி எடுத்து இந்த இன்ஸ்டிடியூஷனில் நான் வரப்போகிறேன் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அதாவது என் இறப்புக்கு அப்புறமும் மறுபடியும் நான் மறுபிறவியை எடுத்து இங்கே தான் வருவேன், அதனால் இந்த சொத்துக்கள் அப்படியே, இந்த சொத்துக்கள்ன்றதை விட அவர் அவர் தான் இப்போ புனித கடவுளாக பார்க்குறாங்க எங்கள் திபேத்தில். அதனால் இந்த ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. அப்போ நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், நான் இந்த வார்த்தை எங்கள் தமிழ்நாட்டில் சொல்லியிருந்தாருன்னா கைது பண்ணிட்டுப்பாங்க. மறுபிறவி அப்படி இப்படின்னாருன்னா எங்கள் கொ கொஞ்ச நாளைக்கு முன்பு ஒருத்தர் வந்து இது மாதிரி மறுபிறவின்னு சொல்லிட்டு ஸ்கூல் பிள்ளைங்கிட்ட போய் சொல்லும்போது சர்ச்சை பேச்சாளர், என்ன பேச்சாளர், சர்ச்சை பேச்சாளர், மூட நம்பிக்கை பேச்சாளர்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டாங்க மறுபிரிவுன்னு சொன்னதுக்கே. இப்போ தலாய் லாமா வந்து எங்கே ஒருவேளை தமிழக காவல்துறை விரைந்து கைது பண்ணதான் என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். கொஞ்சம் அடக்கி வாசிங்க திபேத், இல்லைன்னா எங்கள் கைது பண்ணுறது காவல்துறை விரைந்து வந்துவிடும். இங்கே சிக்கலில் இருக்கிறனால நீங்கள் தப்பிச்சிங்க. காவல்துறை இங்கே ஒரு சில சிக்கலில் இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் மாட்டிடுவீங்க. அதனால் மறுபிறவி பற்றிலாம் அங்கே தமிழ்நாட்டில் பேசாதீங்க, கொஞ்சம் சிக்கல் ஏற்படுத்திடும். அங்கே மட்டும் பேசிக்கோங்கன்ற தகவலோடு இந்த வீடியோ பதிவு முடிக்கணும்னு நினைக்கிறேன் நான். இன்னும் ஒரு சில விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன் நான், அது நாளைக்கு பேசிக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.